மூணு கூட்டு பொரியல், ரெண்டு துவையல், சாம்பார், ரசம், மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, சிக்கன் ஃப்ரைன்னு வெஜ் நான்வெஜ் பிரியர்கள் ரெண்டு பேரும் விரும்புகிற மாதிரியான ஒரு மதிய உணவு. இதில் ரொம்ப பிரமிப்பான விஷயம் என்னன்னா, இதை எல்லாத்தையும் சமைச்சது சாஜிங்கிற ஒற்றை மனிதர். சமைச்ச இடம் கேரள மாநிலம் ஆழப்புழாவில் உள்ள ஒரு ஹவுஸ் போட் பயணத்தில். இதுவரை ஹவுஸ் போட் பயணங்களை பற்றி வீடியோவில் மட்டும் பார்த்த எங்களுக்கு ஆழப்புழா மாவட்டம் குட்டநாடு கிராமத்தில் போன இந்த ஹவுஸ் போட் பயணம் பெரும் ஒரு சுற்றுலா அனுபவமாக மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே கடல் மட்டத்திலிருந்து குறைவான உயரம் கொண்ட இந்த குட்டநாடு கிராம மக்கள் நம்ம ஸ்கூட்டர், கார், பஸ்ஸை பயன்படுத்துகிற மாதிரி சின்ன சின்ன போட்டுகளை வச்சே தங்களோட அன்றாட வாழ்க்கையை எப்படி நடத்துகிறாங்கன்னு ஒரு வித்தியாசமான வாழ்க்கை முறையை எங்களால் இங்கே பார்க்க முடிஞ்சுது. எங்கள் ஹவுஸ் போட்டை ஓட்டின கண்ணன் அண்ணாவும் நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டுட்டு நம்ம ஊர் டேஸ்ட்லேயே சமைச்சு அசத்துன சாஜி அண்ணாவும் இந்த குட்டநாடு கிராமத்தை சேர்ந்தவங்க தான். நாங்கள் பயணம் செஞ்ச இந்த ஆழப்புழா cruiseland houseboat பயண அனுபவத்தை பற்றியும், அதில் சாஜி அண்ணாங்கிற இந்த விருந்தோம்பல் மனிதர் சமைச்சு கொடுத்த உணவுகளை பற்றியும், நம்ம ஊர் ஸ்கூல் பஸ் மாதிரி ஸ்கூலுக்கு போகிற பிரத்யேக போட், கவர்மெண்ட் பஸ் மாதிரி கவர்மெண்ட் போட், கேஸ் டெலிவரி பண்ணுறதுக்குன்னு ஒரு போட்டுன்னு நீர்வழி சந்துகளில் அமைஞ்சிருக்கிற இந்த குட்டநாடு ஊரை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆழப்புழாவில் நெடுமுடிங்கிற ஊர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டர் சுற்றி தான் இந்த ஹவுஸ் போட்டில் நம்ம ஒரு நாள் முழுக்க பயணம் செய்ய போகிறோம். நாங்கள் இவங்க அனுப்பிச்ச லொக்கேஷனுக்கு போய் சேர்றதுக்கு முன்னாடியே cruiseland houseboat டீம்ல இருந்து ஃபோன், நீங்கள் எந்த ஊர், சைவமா அசைவமா, எத்தனை பேர் வர்றீங்க, என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு நாங்கள் அங்கே போய் சேர்றதுக்கு முன்னாடியே சமையலுக்கு தேவையானதை வாங்கி வைக்கிறதுக்காக எல்லா டீட்டெயிலும் கேட்டுக்கிட்டாங்க. முதல் நாள் நண்பகல் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்து சாயங்காலம் அஞ்சரை மணி வரைக்கும் பயணம். அப்புறம் ஒரு இடத்துல போட்டை நிறுத்தி இரவு முழுக்க ஹால்ட். மீண்டும் காலையில் எடுத்து காலை ஒன்பது மணிக்கு நம்ம புறப்பட்ட இடத்துக்கே நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. இந்த குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஹவுஸ் போட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் நமக்கு கிடைக்கிற நாம் எதிர்பாராத அனுபவங்கள் தான் இந்த பயணத்தில் ரொம்பவே சுவாரஸ்யமானது. சமோசா மற்றும் welcome drink lemon ஜூஸோட அறிமுகமானார் சாஜி அண்ணா. அவருக்கு தமிழ் தெரியாததாலையும் நாங்கள் அரைகுறையாக பேசினது மலையாளம்னே அவர் மதிக்காததாலையும் கொஞ்ச நேரம் சைகையிலே ஓடிச்சு எங்களுக்கும் அவருக்குமான பேச்சு. இந்த ஹவுஸ் போட் பயணம்ங்கிறது ரொம்பவே சைலண்ட்டாக ரம்மியமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடியதாக இருந்துச்சு. குட்டநாடோட விதவிதமான நீர்வழிகளில் மெதுவாக பொறுமையாக போகிற அந்த ஹவுஸ் போட் பயணம் உச்சபட்ச டிராஃபிக் நடுவில் நம்ம வாழ்கிற நகரத்து வாழ்க்கையை ஒரு நாள் அப்படியே திருப்பி போட்ட மாதிரியான ஒரு அனுபவமாக இருந்துச்சு.
நீரால் அமைஞ்ச இந்த ஊர்ல ஒவ்வொரு வீட்டுக்கும் அவங்க அவங்களுடைய வசதிக்கு ஏற்ப படகு, அதை அவங்க அவங்க வீட்டுக்கு பக்கத்திலே உள்ள கரையில பார்க்கிங் செஞ்சு வச்சிருந்தாங்க. நம்ம ஊர்களில் டூ வீலருக்கான ஒர்க் ஷாப் இருக்கிற மாதிரி அந்த ஊர்ல போட்களுக்கான ஒர்க் ஷாப்பை பார்க்க முடிஞ்சுது. அந்த ஊர்க்காரங்களுக்கு இது சகஜமா தெரிஞ்சாலும் புதுசா பார்க்குற நமக்கு இதெல்லாம் ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுத்துச்சு. சரி, நாங்கள் போன க்ரூஸ்லேண்டோட ஹவுஸ் போட்டில் என்னென்ன வசதிகள் இருந்துச்சுன்னு பார்த்துருவோம். முன்னாடி இருக்கிற இந்த பகுதி தான் இந்த பயணத்தை நாம் ரசிக்கிறதுக்கான முக்கியமான ஏரியா. இதில் sofa, dining table, T V, Bluetooth ஸ்பீக்கர்னு எல்லா வசதியும் இருந்துச்சு. ஆனால் டிவி பார்க்குறதுக்கான நேரம் அவகாசமும் நமக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் இந்த இயற்கையோட இந்த ஊரை பார்த்துக்கிட்டே போகிறதே ஒரு பேரனுபவம். அதை தாண்டி ஒரு பெரிய அனுபவம் இந்த பயணத்தில் இருக்குமான்னு தெரியல. அது போக ரெண்டு ஏசி ரூம்கள், அதில் படுக்கை வசதி, attached bathroom, toilet. A C night மட்டும்தான் ஒர்க் ஆகும், பகல் நேரத்தில் ஏசி இயங்காது. அது போக கிச்சன், முழுக்க முழுக்க குளிரூட்டப்பட்ட சொகுசு ஹவுஸ் போட்களும் இங்கே இருக்குது. ஆனால் நாங்கள் தேர்வு செஞ்சது ரூமில் மட்டும் ஏசி இருக்கிற மாதிரியான ஒரு ஹவுஸ் போட். அதுதான் ஆத்தென்டிக் ஹவுஸ் போட்டுன்னு சொன்னாங்க. இதில் பயணம் செய்கிறப்ப தான் இயற்கை காத்தோட இந்த ரம்மியமான பயணத்தை நம்மளால் ரசிக்க முடியும். இதே ஏசி போட்டாக இருக்கிறப்போ கண்ணாடிகளால் எல்லா பக்கமும் மூடி இருக்கும். ஸோ ஒரு கண்ணாடி வழியாக நம்ம அது பயணத்தை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஊரோட காத்தையும் சுவாசத்தையும் நம்மளால் அனுபவிக்க முடியாது. மதிய லஞ்சுக்கு அப்புறம் போட் திரும்ப கிளம்ப வழியில பல ஹவுஸ் போட்களை பார்க்க முடிஞ்சது. அந்த ஊரோட முக்கிய தொழில் அரிசி விவசாயம். அதுக்கு அடுத்தபடியான பிஸ்னஸ்னா இந்த ஹவுஸ் போட் தான். டிசம்பர் ஜனவரி மாதம் தான் உச்சகட்ட சீசனா. இப்படி பல விஷயங்கள் தனக்கு தெரிஞ்ச தமிழ்ல நம்ம கிட்ட பேசினாரு எங்க ஹவுஸ் போட்டை ஓட்டின கண்ணன் அண்ணா.
ഫോറിനേഴ്സൊക്കെ അധികം നമ്മ ബോട്ടിൽ வந்துடும்.
ம்.
ஒரே நாளுக்கு வேற வேற கெஸ்ட்டு வரும். அவர் அவர் தான் நம்ம எல்லாம் நல்லா ஃப்ரெண்ட்லி ஆகிட்டு போகும்.
ம். ம்.
அதுதான் நமக்கு நல்ல சந்தோஷம் இருக்கும்.
ம். உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க.
அது நல்ல ஃப்ரெண்ட்ஸு கிடைக்கும்.
ம்.
அவரெல்லாரும் நமக்கு நல்லா ஃப்ரெண்டாக இருக்கும்.
ம். உங்களுக்கு இது உங்களுக்கு ஒரு என்ஜாயிங்கான ஒரு ஒரு ஜாப்ல.
என்ஜாய் தானே. ஒரே நாளுக்கு வேற வேற கெஸ்ட்டு வரும். அதுதான் நமக்கு நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
அது பிரச்சனை.
ஆலப்புழால என்ன ஏரியா இது?
இது இந்த இது சேனங்கேரின்னு சொல்லுவோம். சேனங்கேரி அப்புறம் வந்து நம்ம மார்த்தாண்டா, പിന്നെ பெரிய லேக்கு, வேம்பனா லேக்கு, கைனகி கைனகேரி எல்லாம் சுற்றி.
ஓகே. என்ன பீக் பீக் சீசன்னா எந்த மந்த் இருக்கும்?
பிக் சீசன் வந்து இப்போ வந்து நார்மல் சீசனாக இருக்குது.
ம்.
சீசன் டிசம்பர் ஜனவரியில் நிறைய ஃபாரினர் வருது டைம் தான்.
ம்.
அதுதான் சீசன் சொல்கிறோம்.
ம். ம்.
வழியில போகிறப்ப நாங்கள் ஸ்கூல் போட்டை பார்த்தோம். நம்ம ஊர் ஆட்டோ மாதிரி அங்கே ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போகிறதுக்கு சின்ன சின்ன வாடகை போட்கள் இருந்துச்சு. தண்ணி கேன் போடுறதுக்கு தனி போட். அட ஒரு வயசான அம்மா பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக தங்களோட சொந்த போட்டை ஓட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதை பார்க்க முடிஞ்சுது. போட் வர்றதுக்காக சிலர் கரையில் காத்துக்கிட்டு இருந்தாங்க. பில்டிங் கட்டுற வேலை செய்கிறவங்க மணல், ஹாலோ பிளாக் இதெல்லாம் கொண்டுட்டு போகிறது, ஏற்றுறது, இறக்குறதெல்லாம் அங்கே பார்க்க முடிஞ்சது. நம்ம ஸ்விக்கி உணவு டெலிவரி பண்ணுற மாதிரி ஒருத்தர் படகுல ஏதோ ஒரு விஷயத்த ஒருத்தருக்கு டெலிவரி பண்ணுறாரு. அட ஒருத்தர் தன் படகை பார்க்கிங் பண்ணிட்டு முடி வெட்டுற கடைக்கு போறாரு. இப்படி சொந்த போட் வாடகை போட்டை தாண்டி நம்ம ஊர் அரசு பேருந்து மாதிரி அந்த ஊர்ல அரசு போட் இருக்கு. ஒவ்வொரு ஸ்டாப்பிங்கா போய் மக்களை ஏற்றி இறக்குறாங்க. பஸ் ஸ்டாப்னு சொல்ற மாதிரி இந்த போட்டிங் ஸ்டாப்பை போட் ஜெட்டின்னு சொல்றாங்க. நாம பஸ்ஸை கை காமிச்சு நிறுத்துற மாதிரி போட் இந்த ஸ்டாப்பிங்க்கு வரணும்னா சிலர் கை காமிச்சு போட்டை கூப்பிடுறாங்க. இப்படி இந்த டிராவல்ல நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் சுவாரஸ்யத்தின் உச்சம்னே சொல்லலாம். ஆழப்புழாவில் ஹவுஸ் போட்டுங்கிறது ஒரு முக்கியமான தொழிலுங்கிறது இந்த பயணத்தில் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அவ்வளவு விதவிதமான படகுகள், இவ்வளவு படகுகள் இங்கே இருக்கா, இவ்வளவு ஹவுஸ் போட்ஸ் இங்கே இருக்கான்னு நம்மளே ஆச்சரியப்படுற வகையில் வித்தியாச வித்தியாசமான ஹவுஸ் போட்களை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. பயணம் போயிட்டு இருக்கிறப்போ மாலை நேர ஸ்நாக்ஸாக டீயும் பழம்பூரி, அதாவது அவங்க ஊர் வாழைப்பழ பஜ்ஜியும் கொடுத்தாங்க சாஜி அண்ணா. அப்படியே சாயந்தரம் அஞ்சு அஞ்சரை மணி போல் ஹவுஸ் போட்டை இரவு ஹால்ட்டுக்காக ஒரு இடத்துல நிறுத்தினாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் ஹவுஸ் போட்களை இயக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்காம். ஸோ அதை கடைபிடிக்கிற வகையில் பயணம் செஞ்சுட்டு இருந்த எல்லா ஹவுஸ் போட்களும் அவங்களுக்கான குறிப்பிட்ட இடங்கள்ல போய் ஹால்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதே மாதிரி எங்களுடைய ஹவுஸ் போட்டும் ஒரு இடத்துல நிறுத்தப்பட்டுச்சு. இந்த போட் நிறுத்தினது தான் வாழ்கிற ஊர் ஒன்றும், நீங்கள் சுற்றி பார்த்துட்டு வாங்க, இரவு எட்டு மணி போல் நான் டின்னர் ரெடி பண்ணி வச்சிடுறேன்னு சொன்னார் சாஜி அண்ணா. அப்போ கிடைச்ச கேப்பில் சின்னதாக ஊர் சுற்றி பார்த்துட்டு ஒரு போட் ஜெட்டிக்கு போய் அந்த போட் பஸ்லேயும் ட்ராவல் செஞ்சு பார்த்தோம். கிட்டத்தட்ட இரவு ஒன்பது மணி வரைக்கும் இந்த கவர்மெண்ட் லோக்கல் போட் இயங்குமா. இந்த மாதிரி சாயந்தரம் அஞ்சு அஞ்சரை மணிக்கு போட் ஹால்ட் பண்ணுற நேரத்தில் அந்த ஊரில் இருக்கிற சின்ன சின்னதாக அந்த ஊரை சுற்றி பார்க்குறதுக்கான ஸ்பீட் போட்ஸ், விதவிதமான போட்கள் நம்மளை நம்ம போட்டை நோக்கி வருது. நம்ம வேணும்னா அந்த பயணத்தை அவங்களுக்கான தனி சார்ஜ் கொடுத்து எடுத்து சுற்றி பார்க்கலாம். அந்த மாதிரி நிறைய பேரும் சுற்றி பார்த்துட்டும் இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் சுற்றி பார்த்துட்டு நைட் நம்ம ஹவுஸ் போட்டுக்கே போயிட்டோம். ஷாஜி அண்ணா சப்பாத்தி சுட சுட சாப்பாடுன்னு டின்னரை ரெடியாக செஞ்சு வச்சுருந்தாரு. இருட்டினதுக்கு அப்புறம் ஹவுஸ் போட்டுக்கு வெளியே நடக்கிற விஷயங்களை பெருசாக நம்மளால் ரசிக்க முடியலை. அதுக்கப்புறம் தான் போட்டில் உள்ள சில விஷயங்களை நாங்கள் என்ஜாய் பண்ண ஆரம்பித்தோம்.
அடுத்த நாள் காலையில் திரும்ப ஹவுஸ் போட் கிளம்ப இன்னும் கொஞ்ச நேரத்தில் பயணம் முடிய போகுதுங்கிற கவலை தொத்திக்கிச்சு. வழியில் பார்த்த இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், படகுல ஏதாவது விற்பனை செய்கிறவங்களும் சரி, கரையிலிருந்து பொருள் வாங்க தேவைப்படுறவங்களும் சரி, இப்படி ஒரு சப்தத்தை எழுப்புறாங்க. காலை உணவா சுட சுட இட்லி தோசை கூட பிரெட் ஜாம் கொடுத்தாரு சாஜி அண்ணா. சாஜி அண்ணா ஏனோதானோன்னு சமைக்கலைங்கிறதுக்கு நல்ல உதாரணம், அவர் ஒவ்வொரு முறையும் சாம்பார் செய்கிறப்ப நிறைய காய்கறி போட்டு மெனக்கெட்டு செஞ்சு கொடுத்தாரு. சரியா காலை ஒன்பது மணிக்கு நாங்கள் ஏறின இடத்துலையே இறங்கி எங்கள் பயணத்தை முடித்தோம். ஒரு நெருங்கிய நண்பரோட ரெஃபரன்ஸை வச்சு க்ரூஸ்லேண்ட் டாட் என்கிற வெப்சைட் மூலமாக இந்த ஹவுஸ் போட்டை நாங்கள் புக் பண்ணோம். சீசனுக்கு தகுந்த மாதிரி விலையும் மாறுது. நீங்களே ப்ரௌஸ் செஞ்சு நீங்கள் போகிற நேரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கங்க. இவங்களோட மற்ற ஹவுஸ் போட்களையும் கடைசியாக சுற்றி பார்த்துட்டு எங்கள் பயணத்தை முழுமையாக முடித்தோம். என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.